அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக அமைப்பு அப்படிங்கிறத பொறுத்து தாங்க 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் கணிக்கப்படுவது வழக்கமான ஒன்று ஜோதிட ரீதியாக அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் குறிப்பிட்ட கால நிலையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது 28 நாட்கள் ஒரு முறை, 30 நாட்களுக்கு ஒரு முறை, 1.5 மாதங்கள், 2.5 ஆண்டுகள், 1.5 வருடங்கள், 15 நாட்கள் அப்படின்னு குறிப்பிட்ட கால இடைவெளியில 12 ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக பலன்கள் வேறுபடுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது ஏப்ரல் 27ஆம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றம், கிரகங்களில் ஏற்படக்கூடிய கூட்டணி, பெயர்ச்சி, சஞ்சாரம், பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்குமா அல்லது அசுபமான பலன்களை ஏற்படுத்துமா, மொத்தத்தில் இந்த காலம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்களின் அமைப்பு தங்களுக்கு சாதகமாகவும் சில கிரகங்கள் தங்களுக்கு சாதகமற்ற நிலையிலையும் இருக்கிறதுனால ஒரு கலவையான நிலையை ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க எதிர்பார்க்கலாம். அதனால கொஞ்சம் சிந்தித்து திட்டமிட்டு வேலைகளையோ பணிகளையோ காரியங்களையோ செயல்களையோ நீங்க செய்யக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
இனம் புரியாத பயம், அது மரண பயமாகவும் இருக்கலாம். திடீரென்று தோன்றக்கூடிய இந்த பயம் அப்படிங்கிறது உங்களுடைய மனதை ஆட்கொண்டு உங்களை தேவையில்லாத பயத்திற்கும் தேவையில்லாத குழப்பத்திற்கும் ஆளாக்கும். இது கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக உருவாகக்கூடிய ஒரு நிலை. அதனால் பெரிய அளவில் இதை கண்டு நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாதுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு மரண பயம் மாதிரியான ஒரு உணர்வு தோன்றுகிறது அப்படின்னும் போது நீங்கள் இறைவனினுடைய நாமத்தை மனதுக்குள்ள உச்சரிக்க பாருங்க. இல்லை தியானம், உடற்பயிற்சி, பிடித்த பாடல்கள் கேட்கலாம். இல்லை இஷ்ட தெய்வ நாமத்தை மனதிற்குள் உச்சரிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிந்த எளிமையான மந்திரங்கள், அதாவது சரவண பவ, ஓம் நம சிவாயா, ஸ்ரீராம ஜெயம், ஓம் நமோ நாராயணா போன்ற மந்திரங்களை, எளிமையான மந்திரங்களை உங்களுடைய மனதுக்குள் சொன்னீங்க அப்படின்னா இவ்வாறு இனம் தெரியாமல் உங்களுடைய மனதை திடீரென்று ஆட்கொள்ள கூடிய அந்த மரண பய உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படாமல் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கமான நிலை உருவாகுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய ஒவ்வொரு முயற்சியிலையும் வருமானத்தை எவ்வாறு அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை முறையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்படுறதுல சிறிது கால தாமதம் ஆனாலும் வெற்றியுடன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. நிதி விவகாரங்கள் வேகம் பெற ஆரம்பிச்சிடும். நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி தொழில், வேலை, வியாபாரம் மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அவ்வப்போது கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு மனஸ்தாபங்கள் இல்லை கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அது உடனே நீங்கிடும். அதனால் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த முயற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா சிறு தடைக்கு பிறகு வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்குது. நிதி விவகாரங்கள் ஓரளவுக்கு சாதகமாக உங்களுக்கு திருப்திகரமாக முடிவடையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் நிதி விஷயங்கள்லையும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகள் கேட்பீங்க. அதே போல் செல்வாக்கையும் அங்கீகாரத்தையும் பெறறதுல நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். நிதி விவகாரங்கள், பணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. ஒன்று அப்படி இல்லைன்னா இரண்டு குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய முயற்சியில தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்துருக்கும். குடும்ப பிரச்சனை, ஒரு சில பிரச்சனைகள் இல்லை ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் ரொம்ப நாளாக உங்களை மனசை ரொம்ப வாட்டி வதத்தி இருக்கலாம், இல்லை பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கலாம், மன வருத்தம் ஏற்பட செஞ்சிருக்கலாம். அந்த பிரச்சனைகளில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியால் தீர்ப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இந்த காலத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. இதன் காரணமாக தான் உங்களுக்கு ஒரு விதமான மரண பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகும். அதனால் கொஞ்சம் மனதை நிம்மதியாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது.
அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல தங்களுடைய கூட்டாளிகளுடன் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்காக இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இனிமையாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நோய் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல சவால்களை கடந்து செல்ல நேரிடுங்க. கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை சிரமங்களுக்கு பிறகு செய்து முடிச்சிடுவீங்க. சிலர் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உயர்வு அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய வேலை பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட வேண்டியது, முன்கூட்டியே நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே போல தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உறவுகள் கொஞ்சம் மோசமடைய கூடுங்க. உங்களுடைய பேச்சு செயல்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதது போன்று நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. தாயின் உடல் நலத்துல அக்கறையாக இருப்பது நலம் தரும். இந்த காலகட்டம் பணப்பரிவர்த்தனையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் தகுந்த ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்றதற்கு பிறகு முதலீடு செய்வது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாக விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தங்களிடம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்னாடியும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவதற்கும் நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. யாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருக்கிறதே நல்லது. மீறி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க.
அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்க சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் தற்போது வெற்றியை தரவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. அதே சமயம் மற்றொரு புறம் திடீர் செலவுகளும் ஏற்படுங்க. சிலருக்கு மருத்துவ செலவும் ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் பலருக்கும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் எல்லாத்துக்குமே திட்டமிடலோடு நடந்து கொள்வது அவசியம். தொழிலில் வியாபாரத்தில் நிதானமாக நடக்க பாருங்க. கடன் விவகாரங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாகத்தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம்.